நம்ம மல்லிகாவுல ஜூன் எட்டாம் தேதி Mallika தின விழா முன்னிட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் தங்க நாணயம் இலவசமா தர போறாங்க. Mallika ஸ்பெஷல் ஆஃபரா பாத்தீங்கன்னா உட்டன் கோட் அண்ட் மேட்ரஸ் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தாங்க. இந்த டைனிங் டேபிள் செட் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தாங்க. இந்த பிராண்டட் சேர் பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாம இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல பொருட்கள் வாங்கும் மூன்று நபர்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்டும் தர போறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச் ஸ்மார்ட் டிவி ஃப்ரீயா தர போறாங்க. செகண்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா இந்த கேஸ் ஸ்டவ் ஃப்ரீயா தர போறாங்க. தேர்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா இந்த கிரைண்டர் ஃப்ரீயா தர போறாங்க. இந்த ஆஃபர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜூன் எட்டாம் தேதி Mallika day one day offer உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மல்லிகாவுல குறிப்பிட்ட டைம் ஆஃபரும் இருக்கு. அதுல ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தாங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா காலையில எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும் தான் இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ப்ளூடூத் நெக் பேண்ட் முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய் மட்டும்தாங்க. இந்த ஆஃபர் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ரெண்டு மணி வரைக்கும் தான் இருக்கும். இந்த சவுண்ட் பார் ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபாய் மட்டும்தாங்க. இந்த ஆஃபர் மூணு மணி முதல் அஞ்சு மணி வரைக்கும் தான் இருக்கும். இந்த Mallika தின விழா ஆஃபரை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
மனம் சொல்லுமே Mallika.